தமிழகத்தின் ஜவுளித்துறைக்கு வலு சேர்க்க இந்திய தொழில் கூட்டமைப்பு தைவான் ஜவுளி கூட்டமைப்பு ஆலோசனை தைவான் மற்றும் இந்தியா ஆகிய இரு நாடுகளுக்கும் மின்சார சேமிப்பு கார்பன் குறைப்பு பொருள் மறுசுழற்சி மற்றும் பிளாஸ்டிக் குறைப்பு போன்ற உலகளாவிய இலக்குகளை நிறைவேற்றுவது மிகவும் முக்கியம் இரு நாடுகளுக்கும் தன்னார்வ மேலாண்மை நடைமுறைகள் மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை மேம்படுத்துவதில் பொது நோக்கங்களை பகிர்ந்து கொள்கின்றன இப்பகுதிகளில் கூட்டு முயற்சிகள் புதுமையான தீர்வுகள் மற்றும் நுட்பங்களை உருவாக்க முடியும் என்று தமிழக அரசின் கைத்தறி கைவினை மற்றும் நெசவுத்துறை முதன்மை செயலாளர் திரு தர்மேந்திர பிரதாப் யாதவ் ஐ எஸ் கோவையில் நடைபெற்ற இந்தியா தைவான் ஜபளித்துறை குழுமக் கூட்டத்தில் தெரிவித்தார் சிஐஐ தமிழ்நாடு டெக்ஸ்டைல் குழுவின் கன்வீனர் திரு ஜி ஆர் கோபிகுமார் கூறுகையில் தமிழ்நாடு தமிழ்நாடு டெக்ஸ்டைல் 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 ஐ ஹேவ் மீ மை டாக்டர் கே இந்த மீட் எதுக்கு கண்டக்ட் மெயின் இன்னைக்கு ஹைலைட் ஆஃப் டே பாத்தீங்கன்னா டெலிகேஷன் வந்து கூட்டிட்டு கூட்டி ஸ்டைல் வேலு கிருஷ்ணா லாஸ்ட் அக்டோபரில் தாய்வானுக்கு ஒரு டுவெல் மெம்பர் டெலிகேஷன் இங்கேருந்து கூட்டிகிட்டு போனோம் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே வந்து வேரியஸ் எக்ஸ்போஷர்ஸ் கொடுத்தோம் தட் இஸ் வித் த கவர்மெண்ட் வித் தி ட்ரேட் பாடிஸ் வித் ஃபார்ட்டி இண்டஸ்ட்ரியல் பி டு பி மீட்டிங்ஸ் வித் த தாய்வான் டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் இதெல்லாமே த்ரூ தாய்வான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன்ங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் மூலியமாக தான் பண்ணோம் தாய்வான் டெக்ஸ்டைல் ஃபெடரேஷன் பார்த்தீங்கன்னா இட்ஸ் மோர் தென் ஃபிஃப்டி இயர்ஸ் ஒல்ட் தே ஆர் ஒன் ஆஃப் தி லார்ஜஸ்ட் ஆர்கனைசேஷன்ஸ் இன் தாய்வானுங்க தே ஹவ் ஃபோர் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் டெக்ஸ்டைல் மெம்பர்ஸுங்க இன் ஃப்ரம் தாய்வான் அண்ட் தே ஆர் ஒன் ஆஃப் த ப்ரீமியர் பாடிஸுங்க ஸோ நம்ம ஊரில் ஒரு சைமாவோ ஒரு திருப்பூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷனோ இல்லை கரூர் எக்ஸ்போர்ட்டர்ஸ் அசோசியேஷன் மாதிரி தே ஆர் ஒன் ஆஃப் த லார்ஜஸ்ட் மெம்பர்ஸ் ஸோ அவங்க கூட நாங்கள் இன்ட்ராக்ட் பண்ணி நாங்கள் இங்கே தமிழ்நாடு பற்றி வி எக்ஸ்பிளைன் தன் நிறைய ப்ரெசென்டேஷன்ஸ் பண்ணோம் தமிழ்நாடோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன இந்தியாவோட அவுட்லுக் என்ன டெக்ஸ்டைல்ஸ் பற்றி டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் மேன்மேட் ஃபைபர்ஸோட அவுட்லுக் என்ன பிகாஸ் லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாகவே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் கோவிட் நிறையா பேச்சு இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸ் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஸோ இந்த மேன்மேட் ஃபைபர்ஸ் அண்ட் டெக்னிக்கல் டெக்ஸ்டைல்ஸில் வெரி வெரி எக்ஸ்பீரியன்ஸ்ட் பீப்புள்னு பார்த்தா தாய்வான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக அவங்க ரொம்ப ஃபோக்கஸ்டாக இந்த மேண்ட்மேட் ஃபைபர்ஸ்லேயும் ஸ்பெஷாலிட்டி கார்மெண்ட்ஸ் வித் ஸ்போர்ட்ஸ் வேர் அண்ட் அவுட்டோர் கார்மெண்ட்ஸில் ரொம்ப ஸ்பெஷலைஸ்டாக ரொம்ப அட்வான்ஸ்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க அண்ட் ஸ்பெஷாலிட்டி கார்மெண்ட்ஸ் இன் ஸ்போர்ட்ஸ் வேர் அண்ட் அவுட்டோர் வேரில் தே ஆர் மார்க்கெட் லீடர்ஸ் சச் ஏ ஸ்மால் கண்ட்ரி வித் த பாப்புலேஷன் ஆஃப் ஹார்ட்லி அபவுட் ட்வெண்ட்டி வெரி வித் வெரி ஸ்மால் பாப்புலேஷன் இந்த மாதிரி பண்ண பண்ணக்கூடிய பட்சத்தில் தமிழ்நாடு இவ்வளோ பெரிய டெக்ஸ்டைல் ஈகோசிஸ்டம் வச்சுட்டு இருக்கிற இடத்துல ஒய்கான்ட் வி ஆல்சோ ரிப்பீட் த சேம் அப்படிங்கிறது தான் இங்கே ரெண்டு பேர்த்தோட கொஸ்டின் ஸோ அதனால தான் அங்கே போனோம் ஸோ இந்த தடவை இந்த டென் மெம்பர் டெலிகேஷன் நாங்கள் பேசிட்டு வந்ததுக்கப்புறம் தேவான் டு கம்மன் அப்ரோச்சஸ் ஸோ அதனால் இங்கே கோயம்புத்தூர் வந்துருக்கிறாங்க டூ வியூ தி டெக்ஸ்டைல் சிஸ்டம் ஆஃப் தமிழ்நாடு டெக்ஸ்டைல் ஈக்கோ சிஸ்டம் தமிழ்நாடு ரெண்டு நாள் வந்து எல்லா ஃபேக்ட்ரிஸும் இங்கே சுற்றி காமிக்கிறோம் கார்மெண்ட் ஃபேக்ட்ரிஸ் ஸ்பின்னிங் இண்டஸ்ட்ரி பிஎஸ்எஃப் பாலிஷ்டு ஸ்டேபிள் ஃபைபர் மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ரீசைக்ளிங் இண்டஸ்ட்ரி கார்மெண்டிங் இண்டஸ்ட்ரி ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி காமிச்சிட்டு லாஸ்ட் டே தட் இஸ் டே ஆஃப்ட்டு மாறும் அங்கே சென்னையில் போய் கவர்மெண்ட் கூட ஃபைனலாக ஒரு மீட்டிங் வைக்கிறோம் அண்டு இந்த இவெண்ட்னால் ஒரு டூ அண்ட் ஆஃப் த்ரீ டேஸ் ஆஃப் அவங்க கூட இன்ட்ராக்ஷன் ஹேஸ் பீன் பாசிட்டிவ் ஸோ ஃபார் அண்ட் கோயிங் ஃபார்வர்டும் நாங்கள் இது நல்லபடியாக முடியும் தான் எதிர்பார்க்குறோம்